நொலக்காட்டில் வாங்குவோம்.
ஆ
வாங்கி அரை கிலோ விதை வாங்கி அதை பார் கட்டி கொத்தில் போட்டு விட்டா சரி இதைவாது சந்தை சந்தைக்கு கொண்டு போய் நான் சந்தை சந்தைக்கு போயிடுவேன்.
ஆ ஆ
போய் முடி பத்து ரூபா பாஞ்சு ரூபா கட்டி நாங்கள் விற்குவோம் வாரம் வாரம்.
ஆ ஆ
வெள்ளாமை செஞ்சாக்கும் பூரா புழுவும் கிழுவுமா வருதுன்னு இதனாலும் போட்டு கொண்டு போய் சந்தை சந்தைக்கு விற்கலாம்ட்டு நாங்கள் இதை போட்டு இப்போ விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. இப்போ கீரைக்கு எது மருந்து கிருந்து அடிக்கணுமாக்கா?
மருந்தெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டோம்.
ஆ
அது வாட்டில் பூச்சியை ஒட்டும் போயிடும்.
ஆ.
அப்படி ரொம்ப பூச்சி ஒட்டுச்சுனாக்கும் ஒரு தண்ணி மருந்து அடித்து விடுவோம்.
எருவு அடியில் எருவு போடணுமா?
எருவு போட்டு விடுவோம். எருவு இல்லைன்னா ஏதாவது உரம் போட்டு விடுவோம்.
ஆ
உரம் போட்டு விட்டோம்னாக்கா கொஞ்சம் கருகருப்பு கொடுத்து நல்லா வரும்.
ஆ
பார்க்குறவங்களுக்கு நல்லா கீரை நல்லா பாலிஷாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிக்குவாங்க சீக்கிரம்.
ஆ ஆ ஆ
இப்படி விளையர்னு இருந்தால் வாங்க மாட்டாங்க. கை காசு போட்டு செலவழித்து உரங்கிரம் போட்டாத்தான் கருப்பு கொடுத்தாத்தான் வாங்குவாங்க.
ஆ.
சந்தை சந்தையில் நான் போய் விற்று
அதுக்கு பதிலாக நீங்கள் மாட்டு எருவை கூட இறச்சி விடலாம். கரு கருன்னு வரும்க்கா.
ஆ அதை கூட போட்டு விடலாம்.
இப்போ நம்ம உரமெல்லாம் போட்டோம்னா அது தீர்த்துட்டா கொண்டு போயிடும்.
ஆ உரம் போட்டாக்கா அது வெந்து போயிடும்.
ஆ ஆ எருவை போட்டு
எருவை கூட போட்டு விடலாம். எருவு போட்டு விட்டோம்னா கருகருப்பு கொடுத்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
இதில் எருவு தான் போட்டு கொத்தி விட்டு இப்போ திரும்ப விதை போட போறீங்களா?
ஆ எருவை போட்டு இப்போ கொத்தி விட்டு விதை திருப்பி போட போகிறோம் ரெண்டாவது இதில்.
ரெண்டாவது இதில் ஒன்று மாற்றி அந்த சந்தைக்கு ஒரு இது தீந்துருச்சுன்னா அடுத்ததில் வந்துடும்.
ஆ ரெண்டாவது ஆ அடுத்த இதில் வந்துடும்.
அப்படி மாற்றி மாற்றி போட்டு.
மாற்றி மாற்றி போட்டு கொண்டு போய் விற்றுக்கலாம்.
ஆ ஆ.
அப்புறம் வேறு வெள்ளாமை செஞ்சாலும் ஒன்றும் வரமாட்டேங்குதுன்னு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
இது செலவுக்கு நம்ம உடனடியாக காசையும் பார்த்துக்கலாம். ஆ, வார வாரம் காசு வந்துருமா?
ஆ காசையும் பார்த்துக்கலாம் நம்ம. ஆ வாரம் வாரம் அதெல்லாம் போய் சந்தையில் விற்றுட்டு காசு நம்ம கைக்கு வந்துடும்.
நூறு முடி கொண்டு போவீங்களா?
ஆ நூறு முடி ஐம்பது முடி இப்படி கொண்டு போவோம்.
ஆ.
கொண்டு போய் விற்றுட்டு வருவோம் சந்தை சந்தைக்கு.
ம். குடும்ப செலவை இது காப்பாற்றிக்குது.
ஆமாம்.
அப்போ கீரை போட்டால் பரவாயில்லை, செலவுக்கு காசு.
ஆ கீழே கீரை ஓட்டால் ஏதோ பரவாயில்ல, நம்ம சந்தை செலவை மறிச்சுக்கும்.
ஆ
காய்கனி நம்மளுக்கு சாப்பிட வாங்க அதை மறிச்சுக்கும்.
ஆ ஆ.
ம் ஆ கீரை போட்டால் பரவாயில்ல.
அப்போ கீரை போட்டால் பரவாயில்லைங்கிறீங்க.